Hi, welcome to Gomz cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சேமியா ஜவ்வரிசி பாயாசம். யூஸ்வலா வந்து பாயாசம்ன்றது எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அதை எப்படி செய்யலான்றது இந்த வீடியோல பார்க்கலாம். என்னோட வீடியோஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி முக்கால் கப், சேமியா முக்கால் கப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், தேவைக்கேற்ப நெய். ஃபர்ஸ்ட் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்ச உடனே முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு லைட்டா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதோட திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை சேர்த்துட்டு நல்லா லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. இதில் போட்டுக்கோங்க. இப்போ முந்திரி திராட்சை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு எடுத்துருங்க. இப்போ சேமியா அந்த நெய்யிலேயே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ சேமியா நல்லா லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இது தனியாக ஒரு பிளேட்க்கு மாத்திருங்க. இப்போ இதே பாத்திரத்துல ஜவ்வரிசி போடுங்க. ஜவ்வரிசி போட்டு இதையும் லைட் ப்ரௌனிஷா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஜவ்வரிசி ஃப்ரை ஆகிறதுக்குள்ள ஒரு அரை லிட்டர் பால் வந்து நான் காய்ச்சி வச்சிருக்கேன். அது வந்து தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாம நல்லா கொஞ்சம் திக்காக காய்ச்சி வச்சுட்டிங்கன்னா பாயாசம் வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ ஜவ்வரிசி வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இதுல ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் முக்கால்வாசி அந்த ஜவ்வரிசி வெந்த உடனே அதோட வந்து இந்த சேமியாவையும் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச சேமியாவையும். ஜவ்வரிசி சேமியா ரெண்டுமே வெந்துருச்சு. இப்போ ஆல்ரெடி காய்ச்சி வச்சிருக்க பாலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு இறக்கிட்டோம்னா சேமியா பாயாசம் ரெடி.
பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கொஞ்சம் திக்கா நல்லா இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதி வந்த உடனே நல்லா கன்சிஸ்டன்சி பாருங்க, நல்லா சூப்பரா வந்திருக்கு. இப்போ இதோட வந்து சர்க்கரை ஒரு நூத்தி ஐம்பது சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது இறக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிறதுக்கு முன்னாடி ஏலக்காவும் வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு சூப்பரான டேஸ்டியான ஜவ்வரிசி சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.